அதாவது தன்னுடைய ஒரு குடும்பத்தை ஒரு குறிப்பிட்ட இடத்தில் கொண்டு சென்று விட்டுட்டு திரும்ப ஓர் இடத்திற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து அங்கு அல்லாஹுவை அழைத்து ஒரு நான்கு தேவைகளை கேட்கிறார், நான்கு விஷயங்களை கேட்கிறார்கள். அந்த நான்கு விஷயங்களும் தன் குடும்பத்திற்காக ஒரு குடும்ப தலைவன் கேட்கக்கூடிய கேள்வி, ஆதரவு. அல்லாஹுடைய ஆணைக்கு இணங்க அந்த இடத்தில் விட்டுவிட்டு வந்த பிறகு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுவை அழைத்து பேசுகிறார்கள். யா அல்லாஹ், ரப்பி இன்னி அஸ்கன்து மின் துர்ரியத்தி பிவாதின் கைரதி ஸர்இன் இன்த பைத்திகல் முஹர்ரம். அதாவது கண்ணியமான உடைய இல்லத்திற்கு அருகே தோட்டங்கள் இல்லாத, மனிதன் வாழ்வதற்கான எந்த தகுதியும் இல்லாத ஒரு ஓடையில் என் குடும்பத்தை நான் விட்டு வந்திருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அல்லாஹுவிடம் தன் குடும்பத்திற்காக வேண்டி ஒரு நான்கு தேவைகளை கேட்கிறார். அந்த நான்கு தேவைகளை மிக முக்கியமானது. ஒன்றாவது உயிர் பாதுகாப்பு, இரண்டாவது உணவு பாதுகாப்பு, மூன்றாவது கல்வி பாதுகாப்பு, நான்காவது கொள்கை பாதுகாப்பு. இந்த நான்கையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறார்கள். இது ஒரு குடும்ப தலைவன் தன் குடும்பத்திற்காக வேண்டி கேட்கக்கூடிய பண்பு.